குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். திதி இன்று அதிகாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை அவிட்டம், பின்பு சதயம். நாம யோகம் இன்று மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை வரியான், பின்பு பரிகம். கரணம் மாலை மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை கிம்ஸ்துக்குணம், பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இரவு பத்து மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை அதாவது இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைய தினம் சனிக்கிழமை. வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு பெருமாள் வழிபாடு செய்யுங்க. கோச்சாரத்தை பார்த்துட்டு சனி பகவான், ராகு பகவான், கேது பகவானுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அதை பற்றி பார்க்கலாம். மகர ராசிக்குள்ளே சந்திரன், சூரியன், புதன், அங்காரக பகவான், கும்பத்தில் சனி பகவானும் மாந்தி பகவானும், மீனத்தில் ராகு பகவான், கும்ப மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சுக்கிர பகவான். இன்று பகல் பத்து மணி இரண்டு நிமிடத்துக்கு சந்திர பகவான் கும்பராசிக்குள் பிரவேசமாகிறார். கடகராசிக்கு பத்து மணி மூன்று நிமிடத்திலிருந்து சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. இந்த சனி பகவானுக்கு உரிய பரிகாரம் என்ன, ராகு கேதுக்கு பரிகாரம் என்ன? அதாவது இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரம். சனி பகவானுடைய மூலிகை செவ்வரளி. செவ்வரளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூ இருக்கு, எல்லாருக்குமே தெரிந்தது தான் அது. அந்த வேரை முறைப்படி காப்பு கட்டி பூஜை செஞ்சு, அதுவும் எப்படிப்பட்ட வேர் எடுக்கணும்னா வடக்க போகின்ற வேரை எடுக்கணும். அதை எடுத்து தாயத்தில் போட்டு அடைச்சிக்கலாம், அடைச்சி கட்டிக்கலாம், இல்லை கையில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி திசை அப்படின்னு சொல்லும்போது பத்தொன்பது வருட காலம். சில பேருக்கு சனி திசை நல்ல திசையாக இருக்காது, சில பேருக்கு யோகமாகவும் அமையும்.
ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டக சனி இந்த மாதிரி இருக்கிறவங்க சனி பகவான் திசை பத்தொன்பது வருஷம் சொன்னேன் இல்லையா, சர்வ பாபங்களும் விலகும். இது வந்து அணிந்து கொண்டால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இது பெரும் சக்தியையும் சர்வ மேன்மையும் தரும். ஆயுள் முழுவதிலும் பலன் தரும். நினைத்ததை சாதிக்க வைக்கும். எங்கன்னா கிடைச்சதுன்னா எடுத்து போட்டுக்கோங்க, பூஜை பண்ணி போடுங்க. அடுத்து ராகுக்கு உரிய பரிகாரம். ராகுனுடைய மூலிகை எட்டி மரம் தான். இந்த எட்டி மரத்தினுடைய வடக்க போகும் வேருக்கு காப்பு கட்டி அதுக்கு முறைப்படி பூஜை செஞ்சு அதை கொண்டு வந்து அறையில் வைக்கணும். அது வந்து கட்டிக்கலாம் கூடாது. பூஜை அறையில் வச்சு அந்த வேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாசனை திரவியங்கள், அத்தர், புனுகு, ஜவ்வாது இந்த மாதிரி எல்லாம் வாசனை திரவியங்கள் பூசி ராகுனுடைய காயத்ரி மந்திரம் ஆயிரத்தெட்டு முறை ஜபிக்கணும். அதெல்லாம் செஞ்ச பிறகு வேணும்னா அதை தாயத்தில் போட்டு கட்டிக்கலாம். இந்த ராகு திசை நடப்பவர்களுக்கு இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா பதினெட்டு வருட காலம் வந்து ராகு திசை, அது நிறைய பிரச்சனையை கொடுக்கும். ஆறு வருஷம் நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டத்தையெல்லாம் கொடுக்கும் அப்படின்றது தான். அதனால இந்த ராகு திசை முழுவதும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. எங்கன்னா கிடைச்சதுன்னா கொண்டு வந்து பூஜை செஞ்சு ஆயிரத்தெட்டு முறை ராகுவின் மந்திரம் சொல்லி அதை பூஜை பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை உபயோகப்படுத்துங்க. அடுத்தது கேதுக்குரிய பரிகாரம். கேதுக்கு உரிய பரிகாரம் எதுனா வேப்ப மரம் தான். இந்த வேப்ப மரத்தில் வடக்க போகிற வேருக்கு இது என்னைக்கு எடுக்கணும்னா, கேது அப்படின்னா என்னென்ன நட்சத்திரம் வருது? அஸ்வினி, மகம், மூலம் இல்லைங்களா? அந்த நட்சத்திரம் அன்னைக்கு காப்பு கட்டி எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கு பூஜை பண்ணி கேதுவுடைய மந்திரங்கள் ஒரு நூற்றி எட்டோ ஆயிரத்தெட்டோ சொல்லுங்க. சொல்றதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. சொல்லி இந்த கேது திசை நடப்பவர்கள், கேது நல்ல இடத்துல இல்லை, ரெண்டுல கேது இருக்கு, அதே மாதிரி நாலாம் இடத்துல கேது இருக்கு. நாலில் கேது இருந்தால் நல்லது தான். என்ன ஒன்று சுகஸ்தானம் தான் கே சுகம் கெட்டு போகுமே தவிர மற்றபடி வீடு வாசல்லாம் அமையும். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இது வந்து என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கையில பிடிப்பே இல்லாதவர்கள், சில பேர் வந்து வாழ்க்கையில பிடிப்பே இருக்காது, வீட்டில் எப்பொழுதுமே துன்பம் துயரம் இந்த மாதிரி. அதே மாதிரி மேல் அதிகாரிகிட்ட என்ன வேலை செஞ்சாலும் நல்ல பெயரே கிடைக்காது. மேல் அதிகாரியுடைய தொல்லைகள் நிறைய இருக்கும். அப்ப இந்த மூலிகை இவர்களுக்கு பயன்படும். இதனுடைய மகிமையால் வாழ்நாள் முழுவதும் நல்ல பலனை தரும்.
அதே மாதிரி எந்த மூலிகை எடுத்தாலும் காப்பு கட்டி சாப விமோசனம் கொடுத்த பின்பு தான் அந்த செடியினுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய வேரை ஒட்டி ஒரு மஞ்சள் நூல் கட்டி, முனை முறியாத மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை கட்டி மூணு முடிச்சு போட்டு கற்பூர தீபம் காட்டி தொட்டு வணங்கி அதன் பின்பு நீங்கள் அதை பிடுங்கி எடுக்க வேணும். சரிங்களா? ஏன்னா அதுதான் வந்து அந்த மூலிகை பிடுங்கிறதுக்கான ஒரு வழிமுறை. இந்த இதுக்கு வந்து மந்திரம் இருக்கு. ஒரு செடியை நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூலிகையை பறிப்பது, அந்த மூலிகைக்கு சாப நிவர்த்தி கொடுக்கணும். இந்த சாப நிவர்த்தி மந்திரம் நிறைய நான் ஏற்கனவே இது போட்டிருக்கேன் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, இருந்தாலும் இப்போ சொல்கிறேன். ஓம் மூலி உனக்கு இடப்பட்ட சா சக்தி சாபம் நசி நசி, சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, எவரிட்ட சாபமாயிலும் அனைத்து சாபங்களும் நசி நசி, ஓ மூலி உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவா. இது மூணு முறை சொல்லிட்டு அந்த வேரை பிடுங்கும். சரிங்களா? காப்பு கட்டி வேற பிடுங்குற முறையே இதுதான். இதை செஞ்சு கொண்டு வந்து வீட்டில் வச்சு அதற்கு உரிய மந்திரங்களை சொல்லி அதை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றங்களும் கிடைக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. சரிங்களா? சரி, இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சமூக பணிகளை புதிய அனுபவம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். சுப சுபகாரிய முயற்சிகள்லாம் கைகூடும். வியாபார அபிவிருத்தி உண்டாக நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. நிர்வாக திறமை உங்களிடம் இருந்து வெளிப்படும். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர திறமைகள்லாம் வெளிப்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். அதே மாதிரி சிறு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு பயன்பெறக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். அரசு சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். தந்தையின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழிலில் ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் மதிப்பு மரியாதை புகழ் நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிசயன் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. அது வரைக்கும் நிதானத்தை கையாளுங்க. அதன் பிறகு உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உயர்வு கிடைக்கும். ஜாமீன் விஷயத்துல கவனமா இருங்க. உத்தியோகத்துல உயர்வு ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த பணிகள்ல ஆர்வங்கள் ஏற்படும். பழைய கடன் பாக்கிகளை கனிவாக பேசி வசூலிக்கக்கூடிய ஒரு தன்மை. வர்த்தக பணிகள்ல சிந்தித்து செயல்படுங்கள். காப்பீடு சார்ந்த விஷயத்துல ஆதாயம் ஏற்படும். அதே மாதிரி சபை தலைவராக இருப்பவர்கள் சக ஊழியர்களிடம் நிதானத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, திசையின் மூன்றாம் எண் அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வு உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கனிவான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தோடு செயல்படுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, பத்து மணிக்குள்ள எதை செய்யணும்னு நினைச்சாலும் செஞ்சிருங்க. அதன் பிறகு நிதானத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல நிதானம் இருக்கணும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். ஒரு அடமன்ட்டு உங்ககிட்ட ஏற்படும். அடமன்னா பிடிவாத குணம் சில விஷயத்துல ஏற்படும். அது விட்டு கொடுத்து செல்லுங்கள். வாழ்க்கை துணைவரும் வழியில வீண் செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த செய்தி கிடைப்பில் தடை தாமதம் ஏற்படும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறிந்து கொள்வீங்க. பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் கவனம் தேவை. நண்பர்களின் அறிமுகத்தால் மாற்றங்கள் உண்டாகும். குடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். சமூக பணிகள்ல மதிப்பு மரியாதை மேம்படும். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஆர்வத்தோடு செய்யுங்கள். பத்து மணிக்கு மேல சந்திராசிரமம் ஆரம்பிக்குது, கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வீண் செலவுகள்லாம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் சூட்சமங்களை அறிந்து கொண்டு செயல்பாடு இருக்கட்டும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு சுகமான ஒரு நாள், சுபமான ஒரு நாளாக இருந்தாலும் ஏழாம் இடத்துல சந்திரனும் சனியும் பத்து மணிக்கு மேல இணைவு இருக்கிறதுனால மனசுக்குள்ள ஒரு விதமான சலனங்கள் ஏற்படும். அது மட்டும் பார்த்துக்கங்க. குழப்பங்கள்லாம் தூக்கி அப்படி ஓரம் எறிஞ்சிட்டு தெளிவோடு இருங்க. சுபகாரிய எண்ணங்கள்லாம் ஈடேறும். ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு தேவையில்லாத சிந்தனையை அப்படி தூக்கி ஓரமாக வச்சுட்டீங்கன்னா குழப்பங்கள் இல்லாமல் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வருமான வாய்ப்புகளை மேம்படுத்துவீங்க. போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுலாம் கிடைக்கும்.
பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் முதலீடு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர் முதலீடு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கனிவான பேச்சுக்களால் மதிப்பு மரியாதை மேம்படும். திடீர் எதிர்பாரா தன வரவு கிடைக்கும். வழக்கில் சாதகமான தீர்ப்பெல்லாம் கிடைக்கும். அரசு வழியில அனுகூலம் ஏற்படும். நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சூழல்லாம் ஏற்படும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். தன வரவு நிறைந்த நாளாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பெண்கள் விஷயத்தில் கவனமா இருங்க. வேலை செய்யற இடத்துலையும் கவனமா இருங்க. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, வண்டி வாகன வசதிகள் மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படக்கூடிய தன்மை உருவாகும். வாழ்க்கை துணர் வழியில ஆதாயம் உண்டாகும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பொன்பொருள் சேர்க்கை சார்ந்த சிந்தனை மேம்படும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிசய நிறநாமன், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கனமாக செயல்படுவீங்க. சுவாதி நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வண்டி வாகனத்தில் பயணங்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். புதிய விஷயத்தில் நிதானத்தோடு செயல்படுங்கள். உறவினர்கள்லாம் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வீடு மனை சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படுங்கள். கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கும். மாணவர்களுக்கு மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் உண்டாகும். அனுஷ நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் நீங்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் அமைதியான சூழல்லாம் உண்டாகும். புதிய வண்டி வாகனம் வாங்கும் முயற்சிகளில் கைகூடி வரும்.
அலுவலகத்துல முன்னேற்றமான சூழல்லாம் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். தடைப்பட்ட சில தன வரவுகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். கடன் பிரச்சனைகள்லாம் குறையும். மனசுல ஒரு புதிய இலக்கு ஏற்படும். இன்றைய தினம் உங்கள் உடலிலும் சரி மனதிலும் சரி வலிமை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதி நிறைந்த நாளாக இருக்கு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள் பிறக்கின்ற ஒரு தருணமாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். எதிலும் சுறுசுறுப்போடு இன்னைக்கு செயல்படுவீங்க. நண்பர்களின் வழியில உதவிகரம் கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழல்லாம் அமையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வர்த்தகத்துறையில இருப்பவர்கள், அதாவது இந்த ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா ஷேர் மார்க்கெட்ல பணத்தை செலுத்துங்க. மனமிட்டு பேசுவதால் புரிதல் ஏற்படும். புதிய வேலைக்கான முயற்சிகள் ஈடேறும். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. இன்றைய நாள் வசதி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்கு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் சூழல் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள் எல்லாம் நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் முன்கோபத்தை குறைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். தாய் வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். உதவி செய்வோரின் சுயரூபங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. எதிலும் விவேகத்தோடு செயல்படக்கூடியது நல்லது. வியாபாரத்தில் சில பாடங்களை கற்றுக்கொள்ளுவீங்க. புதிய விஷயத்துல ஆர்வம் ஏற்படும். சிறுதூர பயணங்களால் மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் லாபமும் இருக்கும். அதே மாதிரி சுப விரயங்களும் ஏற்படும். நினைத்த வேலையில கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். திடீர் பயணங்களால் சேமிப்பு குறையும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறன் உங்களிடம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுமை தேவை. அடுத்த மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். மறைமுகமான முதலீடுகளால் ஆதாயம் ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள்லாம் குறையும். இன்றைய நாள் உங்களுடைய நேர்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிற சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டுப்பாடுகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.